டூவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாகவே இந்த மாதிரியான டேக்ஸை வந்து நம்ம லாக் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிப்போம். இந்த டேக்ஸை வந்து சூப்பரான ஒரு ஆர்கனைசராக மாற்றி எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஜஸ்ட் இந்த டேக்ஸ் மட்டுமே போதும், வேறு எதுவுமே தேவையில்லை. நான் வந்து மொத்தம் ஆறு டேக் எடுத்திருக்கேன். ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய அந்த அஞ்சு டேக்ஸை இந்த மாதிரி சின்னதாக வந்து லாக் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ரொம்ப பெருசாக லாக் போட்டுறாதீங்க, குட்டியாக இருக்க மாதிரி இந்த மாதிரி லாக் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த அஞ்சு டேக்கையுமே நான் லாக் பண்ணிட்டேன். மிச்சம் இருக்கக்கூடிய அந்த ஒரு டேக்கை என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் அந்த அஞ்சு டேக்கையும் இந்த மாதிரி ஒன்றா வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த ஒரு டேக்கை எடுத்து இது எல்லாத்தையுமே சேர்த்து வந்து லாக் போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி லாக் பண்ணிவிட்டு இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய அந்த பிளாஸ்டிக்ஸை கட் பண்ணி ரிமூவ் பண்ண போகிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் லாக் பண்ணி முடிச்ச பிறகு எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய அந்த பிளாஸ்டிக்ஸ்லாம் கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடுறேன். ரிமூவ் பண்ணிவிட்டு இன்னொரு டேக் எடுத்திருக்கேன். அந்த டேக்கை வந்து இந்த மாதிரி வெளிப்பக்கமாக இருக்க மாதிரி லாக் பண்ணி எடுத்துக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க, நம்மளுடைய சூப்பரான ஆர்கனைசர் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஆர்கனைசரை எங்கே யூஸ் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாத்ரூமில் தான் யூஸ் பண்ணிக்க போகிறோம். மேலே வச்சிருக்க அந்த ஒரு டேக்கை யூஸ் பண்ணி நீங்கள் ஏதாச்சும் ஒரு ஹூக்கில் பாத்ரூமில் இந்த மாதிரி ஹேங் பண்ணி விட்டுட்டு மிச்சம் கீழே இருக்கக்கூடிய அந்த அஞ்சு டேக்லையும் அழகாக நீங்கள் டூத் ப்ரஷ்லாம் போட்டு இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். ரொம்ப ஈஸியான டிப்ஸும் கூடங்க. உங்களுக்கு தேவைப்பட ட்ரை பண்ணி பாருங்கள். ஜஸ்ட் ஆறுலேருந்து ஏழு டேக் இருந்தால் போதும், நீங்கள் ஒரு சூப்பரான டூத் ப்ரஷ் ஸ்டாண்ட் வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. ரொம்ப நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு, எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்குங்க.